மாண்புமிகு உறுப்பினர் ஒரு சவால் விட்டிருக்கிறார் அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன் சங்கரன் கோயிலில் நாங்கள் தனித்து வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம் உங்கள் கட்சிக்கு இருந்தால் வேட்பாளரை நிறுத்துங்கள் பேருந்து கட்டணத்தை உயர்த்திய பிறகு பால் விலையை உயர்த்திய பிறகு சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தனித்து நின்று மகத்தான வெற்றியை நாங்கள் அடைவோம் அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் உங்களால் முடியுமா என்பதை யோசித்து விட்டு பேசுங்கள் அதாவது போன கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்து பதினொன்று வரைக்கும் இடைத்தேர்தல் எவ்வளோ வந்தது அந்த இடைத்தேர்தலில் ஒரு தேர்தலில் கூட அனைத்து இந்த அண்ணாதிராவிட முன்னேற்ற ஜெயிக்கலாம் இன்றைக்கி வந்துட்டு நான் சங்கரங்கொல்லையை ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விட்டுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் கலைஞராக சொன்னால் போனதா எப்படி ஜெயிச்சார்னு அவங்களுக்கு தெரியும் இப்போ இவங்க நீங்களே எப்படி ஜெயிக்க போகிறேங்கிறதா அனைத்து இந்த அண்ணா எப்படி ஜெயிக்க போகிறேங்கிறது செய்து பேசி முடிச்ச நம் அமைச்சர் பேசுகிறான நிதியமைச்சர் முதலமைச்சர் எப்படி சொன்னார் உள்ளாட்சி தேர்தலில் இதுவரைக்கும் ஏதாவது வன்முறை நடந்ததா இல்லை ஏதாவது நடந்ததானா பத்திரிகையில் போடலைன்னா நான் என்ன தொகுதிக்கு போகும்பொழுது என்னை சேர்ந்தவங்களும் சரி மற்றவங்களையும் எப்படி இப்படி நடக்கப்பட்டது இதுக்கு வந்து குறிப்பு இல்லை இதற்கு வந்து எது சொல்லுங்கன்னா சொல்ல முடியாது இப்போ திருட்டு தனமாக ஓட்டு போட்ட நீங்களும் தான் சொன்னீங்க நீங்களும் தான் அந்த இதில் வந்து இது எனக்கு எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சுடுறேன் அப்புறம் நீங்கள் பேசுங்க எலக்ட்ரானிக்கல் ஓட்டில் அவருடன் எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம்

எதிர்கட்சி தலைவர் அவர்கள் கையை உயர்த்தி பேசுவது தவறு எதிர்கட்சி தலைவர் அவர்களும் தேமுதிக சார்ந்த உறுப்பினர்களும் அவைக்கு குந்தகம் வைக்கின்ற காரணத்தினால் அவளுக்கு அவ்வளோ அவரது வெளியூற்றுபடி கேட்டு கொள்கிறேன் அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி சேர்ந்ததால் தான் தேமுதிகவுக்கு இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தார்கள் அதனால் தான் அவர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தும் கிடைத்தது பிரதான எதிர்க்கட்சி என்ற தகுதியும் அந்தஸ்தும் கிடைத்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி சேராவிட்டால் தேமுதிகாவுக்கு கடந்த தேர்தல் ஒரே இடம் கூட கிடைத்திருக்காது என்பதுதான் உண்மை தகுதியற்றவர்களுக்கு ஒரு பெரிய பகுதி ஒரு பெரிய பதவி கிடைத்தால் அதை எப்படி எப்படி அதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது கூட புரியாமல் மிகவும் அருவறுக்கத்தக்க வகையில் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது இவர்களுடன் கூட்டணி சேர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்தித்ததே என்று நினைக்கும்போது நான் வருத்தப்படுகிறேன் உள்ளபடியே அதற்காக வருத்தப்படுகிறேன் வெட்கப்படுகிறேன்